ஒரு தந்தை நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் கடைசி வரைக்கும் உணர்வது இல்லை. நாம் அதை உணரும்போது அவர் நம்முடன் இருப்பதில்லை.
வணக்கம். பதிமூன்றாம் திகதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தை அமரர் வைத்திலிங்கம் கதிரவேலு அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் திருமதி கதிரவேலு ரஞ்சனா இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் Makkal Vaazh உதவு நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அத்துடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.